ஹாய்.
இப்போ வந்து சோஷியல் மீடியா திறந்தாலே தனுஷ் nayanthara இவங்க காப்பிரைட் இஷ்யூ தான் போயிட்டு, அதை பற்றி நீங்கள்
இல்லை, இது சோஷியல் மீடியாவை மட்டுமே மையப்படுத்தி தன்னுடைய வாழ்நாளை ஓட்டி கொண்டிருப்பவர்களுக்கு இதுதான் சோஷியல் மீடியாவோட லட்சணம் அப்படின்னு காட்டும்.
யார் சைடு நியாயம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யார் பக்கம் இருந்தாலும் அது நம்மளுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேர் பொருளாதார ரீதியாக போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு சண்டை தான் இது. இதில் வந்து இருந்தாலும் இவன் பேசுறது சரிதான்ப்பா அப்படின்னா தனுஷ் பேசுறது தான் சரின்னு நான் சொல்லுவேன். ஏன் ஏன் அப்படின்னா அந்த அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் ஃபுல்லாக கிடைக்குது.
ஏன் சார் அப்படி?
அஃபிஷியலாக nayantharaவுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்குது, ஃபுல்லாக படித்தேன். அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சின்னு வரும்போது என்ன நடக்குதுன்னு படிக்கணுங்கிறத படிச்சதுக்கப்புறம் apart from that there is nothing to be discussed. ஆனால் அதாவது நீங்கள் என்ன பாசிட்டிவிட்டியை ப்ரீச் பண்ணுறீங்களோ உன்னுடைய அப்பாவி ஃபேன்ஸுக்கு முன்னால் the kind of positivity you preach in front of your innocent fans, அதில் பாதியாவது நீங்கள் செயல்படுத்தி காட்டணும். அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சமாவது என் பார்ட்னருக்கும் எனக்கும் செயல்படுத்தி காட்டணும். என்னது, நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து உங்களுடைய அந்த ஆனிவர்சரி அந்த இந்த வீடியோ வெளியிடுவீங்க, அதுக்கு அதையும் பணம் சம்பாதிப்பீங்க, அதுக்கு தனுஷ் பாசிட்டிவிட்டி ப்ரீச் பண்ணணுமா?
ஃப்ரெண்ட்லியாக ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே.
அப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருக்கணும். அதை
அதான் ரெண்டு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதான் சொல்கிறாங்களே.
அவர் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கலாம்னு அர்த்தம். அதை
அவங்க ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்திருக்காங்க, ஃப்ரீயாக தான் டான்ஸ் டான்ஸ்லாம் ஆடிருக்காங்க
அது அவர் கட்டாயம் இல்லைல்ல. ஃப்ரெண்ட்லிங்கிறது என்னது? ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கணும். நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறீங்க, நான் தர முடியாதுன்ட்டேன்னா நீங்கள் அஃபிஷியலாக தானே போகணும். நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, ஒரு பத்து ஒரு பத்தாயிரம் கொடுங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, பார்த்துட்டேன் ப்ளூடிக் வந்துருச்சு, ரிப்ளை வரலாம், என்ன அர்த்தம்?
ஃப்ரெண்ட்லி.
அடுத்து நீங்கள் என்ன கேட்கணும்னா ரெண்டு நாளில் திருப்பி கொடுக்குறேன்னு கேட்கணும். இல்லை என் சம்பளம் வரும்போது என் கார்டை வச்சுக்கோங்க, என் ஜுவல் தரேன், நீங்கள் காசு கொடுங்க ஏதாவது அப்படின்னு அடுத்த பாயிண்ட்டுக்கு வரணும். நீங்கள் அஃபிஷியலாக வரணும். ஃப்ரெண்ட்லியாக கேட்கறதுக்கு ரெஸ் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே there is no more ஃப்ரெண்ட்ஷிப்னு அர்த்தம். அப்போது இது எப்படி இருக்குன்னா, வாடா ஃப்ரெண்ட்லியாக வாடா ஃப்ரெண்ட்லியாக வாடான்னு வம்பு பண்ணுற மாதிரி இருக்குது தனுஷன். அவங்க நான் வந்து நிறைய நிறைய நடித்து கொடுத்துருக்கேன், நான் நிறைய ஆடி கொடுத்துருக்கேன், நாட்டியம் ஆடி கொடுத்துருக்கேன்னா நீயும் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிட்டீங்க, அவரும் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துட்டா அது முடிஞ்சு போச்சு. நான் உங்களை ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜாலியாக தலையை தட்டினேன், ஜாலியாக தலை தட்டினேன், நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிட்டா போச்சு. இல்லை நீங்கள் பதிலுக்கு என்ன தட்டலாம்ல, அது ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிறது பொறுத்தானே இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் nayantharaவை பொறுத்த வரைக்கும் அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட்டை படித்தா செம காமெடியாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, அவர் லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. Legal notice must be dealt with legal notice அதானே. அவர் லீகல் நோட்டீஸ் எதுக்கு அனுப்புறாரு? It's an illegal use of my three seconds footage. அது த்ரீ செகண்ட்ஸா த்ரீ ஹவர்ஸாங்கிறது it doesn't matter to the court. சட்டத்திற்கு சட்டத்தின் பார்வையில் அது மூணு செகண்டா மூணு மணி நேரமாங்கிறது சப்ஜெக்டே கிடையாது.
ஏன் படத்தில் இது எவ்வளோ கொடுமையாக இருக்குன்னா, நாங்கள் வந்து அதை அந்த லெட்டரில் அவங்க எழுதியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ப்ரைவேட் கேமரா வச்சு எடுத்துக்கிட்டோம். ஓ, அப்போது ஒரு சினிமா ஷூட்டிங் நடக்கும்போது நூறு பேர் சுற்றி இந்த ப்ரைவேட் கேமராவில் எடுத்தால் நீங்கள் அலோவ் பண்ணிடுவீங்களா? அதை எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டா லீக்டு வீடியோ ஆஃப் ஷூட்டிங் அப்படின்னு போட்டு வருது, அந்த மாதிரி பண்ணால் அலோவ் பண்ணிடுவீங்களா? எவ்வளோ கீழ்த்தனமாக இல்லை? அதாவது என்னை பொறுத்தவரை ரெண்டு பேர் சப்ஜெக்ட்லேயும் கருத்து சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேர் ஒன்றும் மகான்களும் அல்ல, மகாத்மாவும் அல்ல, உத்தமர்களும் அல்ல, அரசியல் தலைவர்களும் அல்ல. ஆனால் nayanthara என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்க கமர்ஷியலாக தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பத்து கோடிக்கு எடுத்தா இல்லை ரெண்டு கோடி தரேன்னு பேசுங்க, அதானே நியாயம். நீ நீங்கள் உங்களுடைய கல்யாணத்தை கமர்ஷியல் ஆக்குனீங்க, அதை வீடியோ ஆக்கி சம்பாரிச்சிங்க. உங்களுக்கு புள்ள பிறந்ததை கமர்ஷியல் ஆக்குனீங்க, அதை வீடியோ ஆக்கி சம்பாரிச்சிங்க. இப்போது நீங்கள் என்ன உங்கள் யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக வெளியிடுறீங்க அந்த வீடியோவை? இல்லை இந்த நிகழ்ச்சி இப்போ பண்ணாங்களா அவங்க, அதை அதை ரெடி பண்ணாங்கல்ல, அதுக்கு உள்ளே வர்ற ஒருத்தர் கூட, நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் தான் nayanthara பதில் சொல்லணும். அதுக்கு உள்ளே வர்ற ஒரு ஆள் கூட ஃபோனு கேமரா எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏன் அந்த மாதிரி ரூல்ஸ் வச்சாங்க? எடுத்துட்டு வரக்கூடாது மீனிங் ரெக்கார்டிங் பண்ணக்கூடாது.
நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ்க்காக விற்கிறதுக்காக.
ஓகேவா? அப்போ நீங்கள் மட்டும் வியாபாரம் பண்ணுவீங்க. அவர் வியாபாரத்துக்காகவே எடுத்த படத்துலேருந்து ஒரு கிளிப்பை என்ன கேட்காம ஏன் போட்டு, சரியா ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்டீங்க தரல அப்படின்னா நீங்கள் அடுத்த கமர்ஷியலாக மூவ் ஆயிருக்கணும். உங்களுக்கு அந்த மூணு செகண்ட் வீடியோ வேணும்னா இது எப்படி இருக்குன்னா, நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்பேன், நீ தரலன்னா நானே யூஸ் பண்ணிக்குவேன். உங்கள்கிட்ட கேட்குறேன், கொஞ்சம் வண்டி கொடுங்க பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு, நீங்கள் தரல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா உங்கள் பைக்கையும் காணும் சாவியும் காணும், ஃபோன் பண்ணுறீங்க. அப்போ நான் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்டேன் நீ தரல அதான் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? இது யாருடைய கொழுப்புத்தனம்? ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்டாங்க, அவர் அது அலோவ் பண்ணல. ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்கும் போதே தெரியுதுல அது கேட்டு தான் போடணும்னு. ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்கும் போதே தெரியுதுல அது கேட்டு தான் போடணும்னு. அப்போது அவன் அலோவ் பண்ணலன்னா அலோவ் பண்ணாததை வந்து நாங்கள் போட்டுக்கோம், நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னா பண்ணுறாங்க.
இப்போது அவங்க ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வேளை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா யாருக்கு ஃபேவராக? இப்போ
கண்டிப்பாக தனுஷுக்கு தான் ஃபேவராக இருக்கும். இது என்னது இது? அவர் முன்கூட்டியே அந்த லீகல் நோட்டீஸில் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு, இது மாதிரி இது தவறு, இந்த யூசேஜ் வந்து என்னுடைய திரைப்படத்துலேருந்து நீங்கள் ஒரு பார்ட் அதில் நிறைய பார்த்தீங்கன்னா, அதனால அது சரி, இளையராஜா வந்து சம்பளம் வாங்கிட்டு தானே மியூசிக் போடுறாரு, ஆனால் என் பாட்டை போடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாரு?
அதில் அவங்களும் நடிச்சிருக்காங்கல்ல, நடிச்சிருக்காங்க டைரக்ஷன்.
அது ஹைகோர்ட்டே அதுக்கு அவருக்கு சாப் சப்போர்ட்டாக தீர்ப்பு தந்திருக்கா இல்லையா? ஏன் அப்போ யாருடைய உழைப்பா? ப்ரொடியூசர் யார்? அதில் ப்ரொடியூசருக்கு தான் அந்த படம் சொந்தம். சரி, nayanthara நடிச்சு கொடுத்துருக்காங்க, இனாமா நடிச்சு கொடுத்தாங்களா? சம்பளம் வாங்கினாங்கல்ல. சரி, நீங்கள் சொல்கிற ரைட்ஸ்லாம் இப்போ nayanthara தெரியாமல் போயிடுச்சு. nayanthara இந்த ரைட்ஸை கேட்க வேண்டியது தானே, நான் தான் நடிச்சிருக்கேனே அப்படின்னு. அந்த படமே ஏதோ இவங்களுடைய ரெண்டு பேருடைய இதனால அது ரொம்ப நாள் ஆகி அதுலேயே நான் தனுஷ்க்கு நிறைய லாஸ் ஆச்சு அப்படின்னு கேள்விப்படுறோம்.
அப்படின்னா உங்களுடைய அதை சரி, அதெல்லாம் அவர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலை, அதெல்லாம் பற்றி பேசலை அவர். நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இது என்னென்னா, வேலை இல்லாத பத்து பேர் உட்காந்துக்கிட்டு இந்த ரெண்டு பேருடைய சண்டை, இது ரெண்டு பேருக்கு இப்போ நடக்கிற சண்டையை மீடியாக்களும் இன்றைக்கி என்னென்னா கஸ்தூரிலாம் அரெஸ்டாக இருக்கிறாங்க, அதை பற்றிலாம் ஜாலியாக பேச வேண்டிய மீடியா தெலுங்கர்களை பற்றி தப்பாக பேசி வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி இன்றைக்கி வந்து கஸ்தூரி அரெஸ்ட் ஆகிருக்குது. நாட்டில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நயன்தாராக்கும் தனுஷுக்கும் மூணு செகண்ட் வீடியோவில் நடந்த முத்திக்கிட்ட சண்டையை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, இந்த அளவுக்கு அந்த நாட்டில் எல்லாரும் வெட்டியாக இருக்கிறாங்கன்னு நான் கேட்குறேன். அப்போ ஒன்று. ரெண்டாவது, இது இவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் சண்டை. இதில் நியாயம் யார் பக்கம்? இது இந்த இதில் வந்து எப்படின்னா, நீ உங்கள் ஃபேன்ஸுக்கு பாசிட்டிவிட்டி சொல்கிறல்ல, அதே பாசிட்டிவிட்டி நீ பண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம் அது? நீங்கள் நீங்கள் சொல்கிறத கூட எழுதலாம், நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறீங்களே, இது நல்லாவா இருக்குது அப்படி கேட்கலாம். அப்படி கேட்டால் கூட பார்த்து ஒரு ஆமாம் பரிதாபப்படலாம், ஆமாப்பா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, ரெண்டு வருஷமாக கேட்டிருக்கிறாங்க, தராமல் இருந்தாலும் நான் லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டான் அப்படின்னு நினைக்கலாம். அதை விட்டுட்டு பயங்கர வெறி கொண்டு தாக்குறாங்க. அதுக்கு என்னன்னது ஃபஸ்ட்டு அந்த லெட்டரோட ஸ்டார்டிங் படிச்சிங்களா? நயன்தாராவுடைய லெட்டர் ஸ்டார்டிங் படிச்சிங்களா?
Daughter of C son of Kasthuri Raja Selvaraghavan அவங்கள இது பண்ணி
Son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, குசும்பு தானே
Raghavan ஓ நம சிவாயா அதெல்லாம் இது பண்ணி போட்டுருக்காங்க.
அவர். அதுக்கு ராகவேந்திரா போட்டுக்கிறாப்புல பதிலுக்கு அவர். அதை விட்டுருங்க, நான் அது குசும்பு தானே இது. Son of Kasthuri Raja, Selvaraghavan, brother of Selvaraghavan. உங்களை மாதிரி நான் வந்து பின்புலத்துலேருந்து வரல, பின்புலத்துலேருந்து வரனாலும் பா சி நம்மளுக்கும் தனுஷுக்கும் சம்மந்தமே கிடையாது. We are not even fan of Dhanush, we don't don't even consider who Dhanush is. ஆனால் முதல் முதலில் அவர் திரைப்படம் நடிக்க வரும் பொழுது எவ்வளோ நெகட்டிவிட்டி. கஸ்தூரி ராஜா பையனால ஏற்றுக்கிட்டாங்களா? செல்வராகவன் பையங்கிறதுனால ஏற்றுக்கிட்டாங்களா? சரி தம்பிங்கிறதுனால ஏற்றுக்கிட்டாங்களா? எவ்வளோ நெகட்டிவிட்டி. இவெல்லாம் யார் அது இதுன்னு போட்டு தன்னுடைய உழைப்பால், நீங்கள் மட்டுமே உழைப்பால் உயர்ந்து, இது எப்படி தெரியுமா, இதை இப்படி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணலாமா? இது அசிங்கமாலாம் nayanthara க்கு. நீ சட்டத்தை மீறி இருக்கிறியா இல்லையா? லீகல் நோட்டீஸுக்கு பதில் சொல்லு. ரெண்டு வருஷமா நான் கேட்டேன்னும் போதே உனக்கு தெரியும், ரெண்டு வருஷமா உனக்கு தெரியும், அது கேட்டு தான் போடணும்னு. அப்போ ரெண்டு வருஷமா கேட்டால் அவன் எதுவுமே ரிப்ளை பண்ணலன்னா கேட்காம போட்டுருவியா? அப்போ சட்டத்துக்கு உனக்கு மதிப்பு இருக்குதா? ஏற்கனவே சரகசிலேயே இஷ்யூ வந்தது இந்த மாதிரி. நானே நிறைய பேசியிருக்கிறேன் நயன்தாராவுடைய சரகசியில். அப்போ குழந்தை பெற்ற சப்ஜெக்ட்டு அதை எடுத்து போட்டது, அதெல்லாம் ஒரு தனி, அதனால் இங்கே இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய் அதை பண்ணது, இது ஒன்று. இப்போ இப்படி இப்போ இவங்ககிட்ட பணம் இருக்குன்றனால இவன் நிறைய சட்டத்தை மீறி மீறி பல செயல்கள் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெண் அப்படிங்கிறதுனால உடனே இப்போ நிறைய நடிகைகள்லாம் நஸ்ரியா அவங்க இவங்க எல்லாரும் சப்போர்ட்டாக,
அவங்க கூட நடித்தவங்கெல்லாம் லைக் போட்டிருக்காங்க nayanthara போஸ்ட்டுக்கு. இது வந்து nayanthara தனுஷன் ஏதோ தப்பு பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கு தானே நம்மளாம் இப்படி கிளாரிஃபை பண்ணி பேசுகிறோம். எப்படி அவர் செஞ்சது தப்பாகும்?
இப்போ இவங்களாம் என்ன சம்பளம் வாங்காமல் நடிக்கிறாங்களா? இல்லை நாளைக்கு இவங்க ப்ரொடியூசராக இருந்து இவங்களுக்குலாம் என்ன நடிக்கிறாங்க வாங்கிட்டு போயிறாங்க. இவங்க ஒரு ப்ரொடியூசராக இருந்து ஒரு படம் எடுத்து இவங்க கிட்ட வந்து ஒரு மூணு மூணு செகண்ட் கிளிப்பை வந்து கேட்குறாங்க, இவங்க தரலை அப்படின்னு வச்சுங்க, ஏதோ ஒரு காரணம் கவனிக்கலையோ இல்லை தர வேணானோ தரலை. அப்படி தராததுக்கு அப்புறம் இவங்க வேணுன்ட்டே அதை போட்டாங்கன்னு இவங்க ஏன்னு கேட்க மாட்டாங்களோ? இவங்க கேட்க மாட்டாங்களா? ஏன் இதுன்னு கேட்க மாட்டாங்களா? அப்போ அப்படி தானே அதுவும். அப்போ இதை எப்படி ஏற்க முடியும்? ரெண்டாவது, நான் எந்த பின்புலம் இல்லாமல் வந்தவன், எந்த பின்புலம் இல்லாமல் வந்தவன்னா கேட்காம கொள்ளாமல் அவன் படத்துல மூணு செகண்ட் வீடியோ எடுத்து போட்டுக்குவியா? அந்த அந்த லெட்டரை சொல்கிறேன், அவ்வளோ பேர் வள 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 வளன்னு அவ்வளோ பேர் லெட்ரு. சார் என்னடா இது ஏதோ லீகல் நோட்டீஸுங்கிறாங்களே, ஃபைட்டுங்கிறாங்களே, சட்ட ரீதியாக என்ன இஷ்யூ தெரிஞ்சுக்குவோம். நாட்டு நடப்பில் இன்றைக்கி இதெல்லாம் முக்கியமாயிருச்சு. நான் ஒரு முறை ஒரு காலேஜ் கேளம்பாக்கத்தில் வந்து ஒரு காலேஜில் நான் படிக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜென்ரல் நாலேஜில் கலந்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க, ஒரு காம்படிஷன். அப்போ போய் கலந்துக்கு போய் உட்காந்தா ஃபுல்லாக ஹாலிவுட் பட டேரக்டர் யார், ஹீரோ யார், ஹீரோயின் யார், இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் இது இருக்குன்னு. அதனால தான் இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். என்ன பண்ணுறது, இதையும் ஜென்ரல் நாலேஜ் ஆக்கிட்டாங்க இன்றைக்கி. அதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சி சொல்ல முடியாது. நாளைக்கு இதை வச்சு ஒரு விவாதம் நடந்தாலும் நடக்கும். அதனால தான் விஜய் பொலிட்டிக்கல் என்ட்ரி பெருசாக பேசப்படுது. அதனால தான் நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். என்னடா இது ஏதோ நாட்டில் நடக்குது, என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும், மூணு செகண்ட் வீடியோ இல்லை முத்துன்னு பிரச்சனை அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அந்த மாதிரி என்னன்னா, நீ வந்து பின்புலத்தோட வந்துட்ட, இதெல்லாம் தேவையில்லாதது. இப்போ கூட நீ என்னன்னா நட்பாக தான் நான் கேட்டேன், போடலை, அவர் அனுமதிக்கலைன்னா அகைன் நீ நட்பாக கேட்டிருக்கலாம். ஒன்ஸ் ஒரு லீகல் நோட்டீஸாக போயிட்ட பிறகு அகைன் நீங்கள் வந்து லீகலாகவே அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நிலைப்பாடு நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இரண்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய ரெண்டு பேர். இப்போ இன்னொரு லாஸ்ட் பர்சன் அட்லீஸ்ட் ஒன்று சொல்லுவேன், நான் வந்து ஒரு தர்ம காரியத்துக்காக இந்த மூணு செகண்ட் வீடியோ எடுத்து போட்டு இதில் வரக்கூடிய பணத்தெல்லாம் அனாத ஆசிரமத்துக்கு தரப்போகிறேன், அதுக்கு அந்த மூணு செகண்ட் வீடியோ தாங்கன்னு கேட்டால் தரமாட்டேன்ட்டாருன்னா அட்லீஸ்ட் அப்போ கூட நியாயம் கிடையாது. நீ தர்மம் பண்ணுறேன்னா நான் கொடுத்துடணுமா அப்படின்னு வரும். அட்லீஸ்ட் அப்பயாவது ஒரு நியாயம் இருக்கணும். நீயே சம்பாதிக்கிறதுக்காக அதை பண்ணுற. உன் கல்யாணத்துலேருந்து புள்ள பெற்றதுலேருந்து இப்போ இந்த கொண்டாட்டம் பண்ணுற வரைக்கும் இது நெட்ஃப்ளிக்ஸ் தானே வெளியிடுறீங்க. அப்போ இதில் உங்களுக்கு என்னத்துக்கு இவ்வளோ ஆணவம்? இது வந்து தெளிவான நயன்தாராவின் திமிருத்தனம், சட்டத்தை மதிக்காத போக்கு, ஆணவ போக்கு. இதில் தனுஷ் செய்கிறது சரிதான். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் நினச்சா கொடுக்கலாம், அது அவங்க விருப்பம். அவன் நூறு கோடி இரநூறு கோடி போட்டு படம் எடுப்பான். நீங்கள் அதுலேருந்து ஒரு மூணு செகண்ட் கிளிப்பை அவனை கேட்காம எடுத்துக்கிங்க. ரெண்டு வருஷமாக கேட்டேனே போதுமா? அதுக்காக அவன் அவன் வந்து நோட்டீஸ் கொடுத்தான்னா
அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் சரியாக வரல, அதனால தான் இது பண்ணிருக்காங்க.
வரலன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கூட தான் போய் லவ் பண்ணுறீங்க, ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணு ஒத்துக்கலன்னு ஆசிட் அடிச்சிருக்கீங்களா மூஞ்சில்? ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? எனக்கு மனசு இல்லை, மைண்ட் இல்லைன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லிடுவாங்களா முடியாதுன்னு? ஒரு பொண்ணு முடியாதுன்றுச்சு, உன்னை லவ் பண்ணலப்பா அப்படின்ட்டுச்சு, இன்னொரு பொண்ணு திருப்பிட்டு போயிடுது அப்படின்னு என்ன அர்த்தம்?
லீகல் நோட்டீஸ் அனுப்புவீங்களா? இல்லை ஆணவமாக பேசுவீங்களா? நான் என்ன ஏய் நான் என்ன உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் போ, நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவீங்களா? அப்படி தான் இருக்குது. எனவே இது முழுக்க முழுக்க nayanthara செய்தது சட்டவிரோதம், ஆணவத்தனம், திமிருத்தனம். இதை தனுஷ் பக்கம் தான் நியாயம் இருக்கிறது. இதெல்லாம் nayanthara மாதிரி ஆளுங்க மட்டும் இல்லை, இது மாதிரி பெண்ணிய வேடம் போட்டுக்கிட்டா நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட்டாக பேசிடுவாங்க, உடனே நடிகைகள்லாம் வந்து சப்போர்ட்டாக நின்றுவாங்க, நான் பின்புலம் இல்லாமல் வந்தவ அப்படின்னு சொன்னால் எல்லாரும் சப்போர்ட்டாக நின்றுவாங்க என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு சாட்டையடி.